Captain Vijayakanth அவர்கள் ஆசிரியருடன் பொன்ராம் இயக்கத்தில் கொம்பு சீவி என்ற திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து வருகிறார்கள். அந்த திரைப்படத்தில் தார்விகா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் பலர் அந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. மதுரை, கம்பம், தேனி போன்ற இடங்களில் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட சுவாரஸ்யமான அஞ்சு மணிக்கு ட்ரெய்லர் வெளியாகலாம், டீசர், அது மாதிரி கருத்துக்கள் நாளைக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி பிவிகே பாண்டியன் என்ற மிக அருமையாக கொம்பு சீவி திரைப்படத்தோட போஸ்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை வந்து ஸ்டார் ப்ரொடக்ஷன் வந்து தயாரிக்கிறது. இந்த நிறுவனம் தயாரித்து வெளியிடுவது என்பது மிக சிறப்பான ஒன்று. பொன்ராம் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் கொம்பு சீவி மிக அருமையாக விறுவிறுப்பாக இந்த படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்தது. தினம் தினம் ஒரு ஒரு புகைப்படங்கள் வெளியிட்டாங்க. நாளைக்கு சண்முக பாண்டியன் அவரோட பிறந்தநாள் தினம் அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லரு, டீசரு, அதுபோல் பல போஸ்ட்டுகள் நாளைக்கு வெளியாகும்னு சொல்லி பொன்ராம் மற்றும் இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாரும் சேர்ந்து தன்னோட போஸ்ட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. மிக அருமையாக கொம்பு சீவி திரைப்படத்தை பாடலெல்லாம் வெளியிடப்படுகிறது. மிக சிறப்பாக அருமையாக அமையும். கொம்பு சீவி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். இதுபோல் பல திரைப்படங்கள் அவர் நடித்து வெற்றி பெற வேண்டும். நாளைய தினம் அவர் பிறந்தநாள் தினம். அந்த பிறந்தநாள் தினத்தன்று கொம்பு சீவி திரைப்படத்தோட வரோம் வரோம் நாளைக்கு நாங்கள் வரோம் கலக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. மிக அருமையாக நாளை அஞ்சு மணிக்கு காத்திருப்போம் கொம்பு சீவி திரைப்படம்.